ஆத்ம நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம காலம், டைம் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறித்து நம்ம பார்ப்போம். கொஞ்சம் ஜென்ரலாக ஆத்மீகத்தில் ஒரு ஆழமான தெளிவான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்து நீங்கள் இந்த நம்ம சித்தவேதத்துக்குள்ளே போகும்போது உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ காலம் சொல்லும் போது பார்த்திங்கன்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் சொல்லி நம்ம பிரிக்கிறோம். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது நிகழ்காலம். இப்போ இதை நீங்கள் ஒரு நேரம், உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது கேட்கும் பொழுது அது நிகழ்காலம். ஆனால் இந்த காலம் பாருங்கள், இப்போ நான் ஒரு ஆத்மீகத்தை பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 2 நிமிடம் பேசிட்டு அப்புறம் என்னுடைய வேலையோ ஏதோ ஒரு இதுக்கு நான் கடந்து போயிடுவேன். அப்போ இப்போ நான் பேசக்கூடிய இந்த விஷயம் இப்போ சித்த வேதம் அப்படின்னு ஒரு தலைப்பில் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்னு வைங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த ஆடியோ முடிச்சுட்டு நான் என்னுடைய அலுவல் பார்க்க போகும்போது இது எனக்கு இறந்த காலமாக மாறிடுது. அதே போல் நான் இப்போ உங்களுக்கு இதை குறித்து பேசணும்னு நான் நினச்சி செல்ஃபோனை எடுத்து ஆன் பண்ணுறேன் பாருங்கள், அது எனக்கு சித்தவேதம் குறித்து பேசணும்னு நான் நினச்சி எடுக்கிறேன் பாருங்கள், அது எனக்கு எதிர்காலம் சித்தவேதத்தை குறித்து. இப்போ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இந்த காலங்களில் நாம் செய்யக்கூடிய எண்ணங்களோ செயலோ எதுவுமே பார்த்திங்கன்னா நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்கிறது. நிரந்தரம் இல்லைன்னா அது அனித்தியமாக இருக்கிறது. அனித்தியம்னா தோன்றி மறைவது, மறைந்து தோன்றுவது. சூரியன் தோன்றுறது காலையில், இரவு மறையுது. சந்திரன் தோன்றுறது இரவில், காலையில் மறையுது. அப்போ அது அனித்தியம். அது மாதிரி தான் நம்மளுடைய கோள்களுடைய நிலைப்பாடு, எல்லா அண்ட சராசனுடைய நிலைப்பாடும் இருக்குது. அதே போல் தான் நம்மளுடைய நினைப்பும் இருக்குது. இந்த ஆசை கூட பாருங்கள், ஆசைன்ற ஒரு முனை எழுத்து பாருங்கள், எடுத்தோடனே அது எதிர்காலமாக இருக்கும். எந்த பொருள் மேலேயோ இல்லை நம்மளுடைய எண்ணங்கள் சார்ந்த விஷயத்தில் கூட ஒரு விஷயத்தை ஆசைப்படுவோம், அது எதிர்காலம். அப்புறம் அதை நிகழ்காலத்தில் நடத்த பார்ப்போம், அது நிகழ்காலம். அப்புறம் அது கொஞ்ச நாள் போனோடனே அந்த பழைய ஒரு உத்வேகம், ஒரு 100% அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு போக்கு அதெல்லாம் குறைஞ்சி ஒரு சில நேரம் இல்லாமல் கூட போயிடும். ஏன்னா அப்போ அது என்னாச்சு, அந்த இறந்த காலமாக மாறிடுது. அப்போ இந்த காலம்ன்றதை வைத்து கொண்டு தான் மனிதனுடைய என்ன செயல், எண்ணங்கள் எல்லாமே நம்ம பண்ண வேண்டியது இருக்குது.
அதில் கூட காரியம் காரணம்னு நம்ம பிரிச்சும் பார்க்கலாம். ஒரு விஷயத்தை நாம் செய்யணும்னு நினைக்கும் போது அதுக்கு காரணம் இருக்கும். அந்த காரணம் கூட ஒரு எதிர்கால காரணமாக இருக்கும். ஒரு ஒரு முக்கியமான ஒரு பெரிய சப்ஜெக்ட் படித்தோம்னா அதில் ஒரு வெளிநாட்டில் வேலை இருக்குன்னா அது படிக்க போகுது பிள்ளைங்க. அப்போ அது காரணத்தை ரெடி பண்ணிட்டு காரியத்தில் படிக்க போகுது, அதுக்கு பிளான் பண்ணுது, அது எதிர்காலம். அப்புறம் அது அதை படிச்சுட்டு அதில் வேலை கிடச்சிருச்சுன்னா என்ன, அது நிகழ்காலம். அந்த வேலையிலேருந்து கொஞ்ச நாள் வேலை செய்யுது ஃபாரினில், சம்பாரிச்சுட்டு அப்புறம் போதும் நம்ம இந்தியாவுக்கே போய் அம்மா அப்பாவோட இருந்து ஒரு வேலை செய்வோம்னு சொல்லி திரும்பி வந்துருச்சுன்னா அந்த வெளிநாட்டில் இருக்கிற வேலை இறந்த காலமாக மாறிடுச்சு. ஸோ இதெல்லாம் பாருங்கள், அனித்தியம்தான். நீங்கள் என்ன ஒரு செயல் எண்ணங்கள் இருந்தாலும் நீங்கள் அநித்தியமாக தான் இருக்குது அந்த செயல். அதனால தான் நம்ம வந்து நாம் செய்யக்கூடிய எண்ணங்களாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் அது நமக்கு செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும், விவேகமான அந்த புத்தியை வைத்துக்கொண்டு நம்ம என்ன செய்யணும், செய்யும் போதே இது அநித்தியமாக்கும் அப்படின்னுட்டு. ஆனால் அந்த காரியத்தில் என்ன பண்ணணும், பெர்ஃபெக்ஷன் காட்டணும், 100% எபிலிட்டி காட்டணும், குவாலிட்டி காட்டி அந்த வேலை செய்யணும். அது நம்மளுடைய இயல்பு. சரிங்களா? அநித்தியமாக இருக்குது, எல்லாமே எல்லாமே மாயமாக இருக்குது, சூன்யமாக இருக்குது அப்படின்னு நம்ம உட்கார முடியாது. ஏன்னா நம்மளை சுற்றி ஒரு குடும்ப சூழல் இருக்குது. அந்த சூழல் இல்லை, நான் வந்து வேதாந்தத்தில் சித்தவிதம் அதிகமாக பண்ணி என்னை புரிஞ்சிட்டேன், நான் பிரம்மமாயிட்டேன், நான் வந்து ஈஸ்வரனாக்கும், பார்க்குறதெல்லாம் ஈஸ்வரனாக இருக்காக்கும் அப்படின்னு தாத்பரியம் வந்து தானே ஒரு இடத்துல இருந்து எந்த ஆசையும் இல்லாமல் நிர்விகாரியாக, அதாவது நித்தியமாக இருக்கக்கூடிய இறைவன் நானுங்கிற எண்ணங்கள் வரும் பொழுது நம்ம வந்து என்ன செய்யலாம், அந்த மாதிரி வாழலாம். ஆனால் இப்போ எப்படி இருக்குது சூழல், குடும்ப சூழல் ஒன்று இருக்குது, அதனால் நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். ஸோ வாழும் பொழுது நம்ம சுகமாக மனதுக்கு ஆனந்தமாக வாழணும்னா நம்ம புத்தியை வைத்து கொண்டு நித்தியமான பொருள் எது, நித்தியமான பொருள். அப்போ இப்போ நித்தியமான பொருள் என்னென்னா பகவான் தான். ஏன்னா அவர்கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் நான் அவருக்கு நம்ம மேலே இல்லை. நமக்கு வேணால் அவர் மேலே எதிர்பார்ப்பு, பகவான் மேலே எதிர்பார்ப்பு இருக்கும். எனக்கு எல்லாமே நல்லா நடக்கணும், எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸ் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும், பேரண்ட்ஸ் எனக்கு நல்லா எல்லாம் பண்ணணும், நல்ல ஹஸ்பண்ட் நல்ல ஒய்ஃபாக அமையணும், குழந்தை நல்லா படிக்கணும், நல்ல பொருளாதார சூழல் இருக்கணும், இதெல்லாம் பகவான் மேலே நமக்கு விருப்பம். இதெல்லாம் என்னது, அநித்தியம். ஆனால் பகவானை பிரார்த்தனை பண்ணிவிட்டு சித்தவித்தை செய்து பகவானை அறியக்கூடிய நாலேஜை டெவலப் பண்ணிவிட்டு அதில் ஆத்மீகமாக நீங்கள் உள்ளே போய் ஆனந்தமாக இருந்தீங்கன்னா அது நித்தியமாக இருக்கக்கூடிய இறைவனை நீங்கள் உங்களுக்குள்ள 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 அறிஞ்சிட்டிங்கன்னா ஆனந்தமாக இருக்கும். அதுதான் நித்தியமானது, அதுதான் நித்தியமான வஸ்து பொருள். அதான் ஏகம் பிரம்மம்சமாக வீடு வேறு அடைந்து ஆனந்தமாக இந்த உலகத்தை விட்டு என்ன செய்யலாம், நம்ம அந்த நித்தியமான ஆனந்தத்திலே இருக்கலாம். அதுதான் நித்தியமான வஸ்து. யார்? பகவான் தான். ஆனால் நமக்கு அதுதான் என்னது, எப்பயும் நித்தியமான என்ன அர்த்தம், நிகழ்காலத்திலேயே இருக்கும் பகவான். சின்ன பிள்ளையா இருக்கும் நம்ம வந்து என்ன செய்கிறோம், பகவான் அப்படின்னு நம்ம வீட்டில் தாய் தகப்பன் காட்டும் போது என்ன பகவான் இருந்ததோ, என்ன மாதிரி பிரார்த்தனை இருந்ததோ இப்போ வர அதே இருக்குல்ல. அப்போ அது பேர் என்னது? நித்தியம். நான் பகவான் அறிகிறது நித்தியம். அநித்தியமாக இருக்கிறது எல்லாம் மாயையாக இருக்கிறது. அது சாமி சித்தத்தில் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு பொருளை பார்ப்பதும் கேட்பதும், ஒரு பொருளை பற்றி அறிவதும் கேட்பதும் அதை செய்வதும் மாயையாக இருக்கிறது அப்படின்னு சாமி தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ சில பேசிக்காக நம்ம சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் அப்படியே பேசிகிட்டே வருவோம். அதுக்கு பிறகு உங்களுக்கு சித்த வேதம் குறித்து நம்ம ஆழ்ந்து உள்ளே போகலாம். ஆத்ம நமஸ்காரம்.